நம்ம அபிகார்ஸில் இன்றைக்கி பார்க்குற வண்டி டாடா இண்டிகோ சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே ஓனர் தான். வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ வருது, சென்ட்ரல் லாக் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுது. எல்லாமே வந்துடுது சார். இண்டிகோவில் டாப் மாடல் வண்டி, ஹை ஸ்பீட் இன்ஜின் வந்துடும். ஒரே ஓனர் வண்டி சார். இன்க்ளூடிங் உங்களுக்கு எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரே ஓனர் வண்டி, எஃப்சி கரண்ட்டோட அபிகார்ஸில் இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் இந்த வண்டியை கொடுத்துடலாம். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. எல்லாமே இம்போர்ட்டட் ஆர்டர் பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியாக யூஸ் பண்ண வண்டி தான். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ்க்கு மேலே பட்டன் இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு பவர் விண்டோ வரும். எல்லாமே பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்க போகிறோம். தெளிவான வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நிறைய கஸ்டமர் லோ ப்ரைஸில் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே கொடுக்க முடியல. இன்றைக்கி பாருங்கள், கஸ்டமருக்காகவே ஒரு லட்ச ரூபாய் கேட்ட வண்டியை இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். அதுவும் இண்டிகோ, தெளிவான வண்டி, டாடா இண்டிகோ. பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர் மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி நம்ம ஆஃபீஸில் தான் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்து.